வணக்கம். புவி வெப்பமயமாதல் என்பது நிகழ்ந்துகிட்டே இருக்கு. இருநூறு ஆண்டு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு வெப்பம் கிடையாது. இப்போ வந்து ரொம்ப அதிகமா வெப்பம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உலக நாடுல இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே ரொம்ப கவலைக்கு உள்ளாயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, carbon dioxide, carbon monoxide அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வாயுக்கள் எல்லாம் அதிகமாயிருச்சு. அது மட்டும் இல்லாம பூமியில இருக்கக்கூடிய நிறைய மரங்கள் வந்து அழிக்கப்படுது, வனங்கள் வந்து அழிக்கப்படுது. இதனால என்ன ஆகுது, மழை பொழிவு என்பது கம்மியாயிருச்சு, பூமி வந்து சூடாகிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஆராய்ச்சியாளர்கள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இந்த உலகத்து மேல அக்கறை இருக்கிறவங்க எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரியான பிரச்சனையை கண்டிப்பா நம்ம தடுத்தே ஆகணும். புவி வெப்பமயமாதல் என்பது வருங்கால சந்ததியினருக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தா நடந்துரும். அதனால இதை என்ன பண்ணணும், கண்டிப்பா வந்து இதை தடுக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய விதமான பிரச்சாரங்கள் உலகம் முழுவதும் நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமா என்ன சொல்லப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மரம் நட்டு வளர்க்கணும். நிறைய மரங்கள், கோடிக்கணக்கான மரங்கள் நட்டு வளர்த்தாதான் இந்த பூமி வெப்பமயமாதலை கம்மி பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமும் தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டே வந்துட்டு இருக்கு. பூமி அதிகமா சூடாக சூடாக என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்டார்டிகா, அது போக இமயமலை, அப்புறம் ஐஸ் கிரீன்லாந்து, இந்த மாதிரி மிகப்பெரிய பனி பிரதேசங்கள்லாம் இருக்குல்ல, இந்த பனி பிரதேசங்கள்லாம் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா உருக ஆரம்பிக்குது. இது உருகி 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 கடல்ல கலந்துச்சு அப்படின்னா கடல் நீர் மட்டம் என்பது உயர்ந்துகிட்டே வந்துகிட்டு இருக்கும். அப்ப மனிதர்கள் வாழக்கூடிய அந்த நிலப்பகுதியானது என்ன ஆகும், கம்மியாயிரும், கடலுக்குள்ள மூழ்கிரும். அப்ப மனிதர்கள் வாழக்கூடிய நிலப்பகுதி ரொம்ப கம்மியாயிரும். விலங்குகள், மனிதர்கள் இப்படி எல்லாருமே ஒரு சின்ன நிலப்பகுதியில நம்மளால வாழ முடியாது. அதனால இந்த புவி வெப்பமயமாதலை நம்ம கட்டுப்படுத்தி ஆகணும். முக்கியமா பொல்யூஷனை கட்டுப்படுத்தணும், பூமியை குளிர்விக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய விதமான பிரச்சாரங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்ப என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, புதுசா வந்து புவி வெப்பமயமாதலை தடுக்கிறதுக்காக சூரிய ஒளியை நம்ம தடுத்து திருப்பி விண்வெளிக்கு அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருக்காங்க. இதை கேட்ட உடனே ஒரு சிலருக்கு வந்து காமெடியா தோணலாம், அது எப்படிடா சூரிய ஒளியை தடுத்து திருப்பி அனுப்புறதா, இதெல்லாம் நடக்கிற காரியமாப்பா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நிறைய விதம் யோசிக்கலாம். ஆனா அமெரிக்க விஞ்ஞானிகள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை சாத்தியப்படுத்துவதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் தொடர்ந்து அவங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல பிரிட்டனை சேர்ந்த ஒரு ஆராய்ச்சியாளர் இந்த மாதிரி ஒரு கோட்பாடு எடுத்து வைக்கிறார். இந்த மாதிரி மேகங்கள்ல சில விதமான ஆஹ் கனிமங்களை தூவுறதன் மூலமா இவன் கண்டுபிடிச்சு வச்சிருக்க ஒரு சில பொடிகள் அந்த மாதிரிலாம் சொல்றாங்க. இதெல்லாம் வந்து இவங்க என்ன பண்றாங்க, மேகத்துல தூவிட்டாங்க அப்படின்னா மேகம் வந்து ஒரு கண்ணாடி போல் செயல்பட்டு சூரிய ஒளிய மேக்சிமம் இருக்கக்கூடிய சூரிய ஒளி என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா திருப்பி விண்வெளிக்கு அனுப்பிடும். சூரிய ஒளி அந்த சூடானது கம்மியா தான் கீழே வரும். அப்படி கீழே வந்துச்சு அப்படின்னா இங்க எப்படி போய் வெப்பமயமாதல் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஒரு ஆராய்ச்சியாளர் பிரிட்டனை சேர்ந்தவர் இவர் சொல்லியிருக்காரு. இதை இப்ப என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மறுபடியும் தூசி தட்டி எடுத்து இதை நம்ம கண்டிப்பா பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப டெஸ்ட் பண்ணி பார்த்திருக்காங்க. அமெரிக்காவை சார்ந்த ஆராய்ச்சியாளர்கள்லாம் சேர்ந்துட்டு வானத்துல மேக கூட்டங்கள் அதிகமா இருக்க அந்த இடத்துல வந்து இவங்க பண்ணி வச்சிருக்க அந்த ஆராய்ச்சி பொடி இருக்கு இல்லையா, அதை எல்லாத்தையும் தூவி கண்ணாடி போல் செயல்பட்டு திருப்பி சூரிய ஒளி விண்வெளிக்கே போகுதா அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சிகள்லாம் தொடர்ந்து மேற்கொண்டிருக்காங்க. அதற்கான ரிசல்ட் ஆனது என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கூட நீடிக்கல. அப்ப என்ன பண்றாங்க இவங்க, இது வந்து தற்காலிகமா இப்படி பண்ணிட்டு இருக்கோம், ஆனா கூடிய சீக்கிரத்துல நிரந்தரமா பண்றதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த அவங்க சொல்றாங்க. நமக்கு என்ன தோணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான வழிமுறைகள்லாம் மிக ஆபத்தானது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இது வந்து நடத்துறதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப மிக மிக குறைவு தான். அப்படி இதை நடத்தினாலும் மிகப்பெரிய ஆபத்துகளை நம்ம பூமி மேற்கொள்ள வேண்டி இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. நம்ம அறிவியல்ல நிறைய கண்டுபிடிப்புகள் வந்து நம்மளோட மனித குல வளர்ச்சிக்கும் இந்த உலகத்தோட வளர்ச்சிக்கும் உதவியாகவும் இருந்திருக்கு. நிறைய கண்டுபிடிப்புகள் இந்த உலகத்தோட அழிவுக்கு ஆரம்ப புள்ளியாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு அணுகுண்டை சொல்லலாம். அப்படி இருக்கிற சமயத்துல இந்த கண்டுபிடிப்பானது நம்ம மனித குலத்துக்கும் இந்த உலகத்தை வாழக்கூடிய அத்தனை ஜீவராசிகளுக்கும் எந்த விதத்துல பயனுள்ளதா இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அது மட்டும் இல்லாம இந்த சூரிய ஒளி பூமியில படுறதுனாலதான் இங்க இருக்கக்கூடிய தாவரங்களே வளருது. இங்க இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு விட்டமின் டி என்பது கிடைக்குது. இந்த சூரியனை சூரியன் இருக்கிறதுனாலதான் பூமியே வந்து சூரிய ஒளி இருக்கிறதுனாலதான் பூமியே வந்து சிறப்பா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்ப நம்ம தாவரத்துல இருக்கக்கூடிய இலைகளுக்கு இருக்கக்கூடிய அந்த பச்சை நிறம் என்பது சூரிய ஒளியிலிருந்து வரக்கூடிய அந்த ஒரு நிறத்தினாலதான் அந்த பச்சை நிறம் என்பது நமக்கு வருது. புற ஊதா கதிர்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி இந்த இலையில இருக்கக்கூடிய அந்த பச்சை நிறமிக்கு காரணமே அந்த சூரிய ஒளி தான். அப்படி இருக்க அந்த சமயத்துல இந்த சூரிய ஒளியை திருப்பி அனுப்புறது மூலமா இவங்க என்ன விதமான ஒரு சாதனை நிகழ்த்த போறாங்க அப்படிங்கிற கேள்வி வருது. இதுலயுமே இப்படிப்பட்ட கேள்விகளை நம்ம திருப்பி அவங்க கிட்ட வைக்கிறப்ப அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க ஒண்ணும் ஒட்டு மொத்தமா வந்து எல்லா ஒளியும் திருப்பி அனுப்ப போறது கிடையாது. அப்படி எல்லா ஒளியும் திருப்பி அனுப்புறதுக்கான சாத்திய கூறுகளே கிடையாது. ஏன்னா எத்தனை பூமி என்பது ஒட்டுமொத்தமா கோள வடிவில் இருக்கக்கூடிய அத்தனை இடத்துக்கும் போய் நம்ம எல்லாமே சரி பண்ணி இந்த கண்ணாடி மாதிரி இதை பண்ண முடியாது. அப்படி வந்து அவ்வளோ டெக்னாலஜி டெவலப் பண்ணணும் மட்டும் கிடையாது. கணிசமான அளவுக்கு சூரிய ஒளியை மட்டும் நாங்கள் திருப்பி அனுப்ப போறோம், அதன் மூலமா இருக்கக்கூடிய அந்த வெப்பமயமாதலை நாங்கள் கம்மி பண்ண போறோம் அப்படிங்கிற அந்த விஷயத்த ஆராய்ச்சியாளர்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்துகிட்டு இருக்காங்க.
இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தலையை சுத்தி தான் மூக்க தொடுறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் வருது. அழகா விழிப்புணர்வு பிரச்சாரம் பண்ணி மரம் நடுவோம் மழை பெறுவோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நிறைய பண்ணாங்க அப்படின்னாலே இந்த மரம் நட்டாலே ஆட்டோமேட்டிக்கா வந்து என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது கார்பன் டை ஆக்சைடை கட்டுப்படுத்துது, ஆக்சிஜனை நிறைய உற்பத்தி பண்ணுது, மழை பொழிவை ஊக்குவிக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த மரத்திலேயே இருக்கிறதுனால இந்த மரத்தை உலகம் பூரா உலகம் முழுவதும் நிறைய இடங்கள் நட்டு வளர்த்தாலே என்ன ஆகும், ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் நிகழும். நம்ம தென் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பிரேசில் இருக்கக்கூடிய அந்த அமேசான் காடுகள்லாம் இருக்குல்ல, அந்த காடுகள்ல நிறைய அழிப்பு அழிப்பு நடவடிக்கைகள் நடந்துட்டு இருக்கு. அதை அழிக்காம விட்டுட்டாலே நிறைய விதமான ஆக்சிஜனும் சரி, பூமியோட குளிர்ச்சிக்கு அது மிகப்பெரிய ஒரு உதவியா இருந்துகிட்டு இருக்கு. அப்படி இந்த அழிப்பு நடவடிக்கைகளை தடுத்து நிறுத்தி காடுகளை அதிகமா உற்பத்தி பண்ணாங்க அப்படின்னாலே மிகப்பெரிய ஒரு நன்மை உண்டாகும். இவங்க ஏன் இப்படி திருப்பி கொண்டு போய் நான் சூரிய ஒளியை திருப்பி அனுப்ப போறேன் அப்படின்னு சொல்லி அந்த முயற்சியில ஈடுபடுறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இந்த காணொலியை பத்தின உங்க கருத்து என்ன? அதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணிருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.